சந்திரமதியா ஹரிச்சந்திர மயானம் அதில் வந்து சந்திரமதி வேஷம் போடுறாங்க. அவங்க இப்போ இப்போ ஏஜ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு நேரத்தில் எப்படி சினிமா காலகட்டத்தில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் போய் சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்களோ, ஹீரோயின் பெருசாக இருப்பாங்க. அந்த மாதிரி நான் அந்த ஒரு நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில் ம நாடகங்களில் மதுரை தான் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அதில் நம்பர் ஒன் அவங்க இசைச்செல்வி அவங்க பேர்.
ஓ! ஓகே. Isaiselvi. Okay.
அவங்க சந்திரமதி வேஷம் வந்து நம்பர் ஒன் அவங்க. அப்போ அவங்க அப்போ இருக்கப்போ நான் அந்த போய் இந்த மாறுவேட போட்டிக்கு நடிக்கிறப்ப லேடிஸ் வேஷம் போட்டு ஆடணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ என்ன சொல்கிறாங்க, எங்கள் அம்மா கூப்பிட்டு கார்த்தின்னு கூப்பிட்டாங்க. அவங்க இன்னொரு பேர் கார்த்தி. இல்லை இல்லை எங்கள் அம்மாவுக்கு இல்லை, சின்ன பசங்களாம் கூப்பிட்டு வச்சு மாறுவேட போட்டிக்கப்போ அவங்க நடிகை இல்லையா, என்ன பண்ணிருக்காங்க, அவங்ககிட்ட இந்த மேக்கப் திங்ஸ் எடுத்து ரெண்டு குழந்தைகளை கூப்பிட்டு போடுறாங்க. அதில் நானும் போய் அத்தை உட்காந்துட்டேன். எனக்கு லேடிஸ் வேஷம் போட்டு ஒரு அவங்க வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸு துணி எடுத்து எனக்கு அந்த லேடிஸ் கெட்டப் போட்டு உட்கார வச்சிட்டாங்க.
ஓகே.
இப்போ மாறுவேடப்பட்டு ரெடியாக உட்காந்துருக்கு, நாலஞ்சு பிள்ளைய உட்காந்துருக்காங்க, பொண்ணுங்க உட்காந்துருக்கு, நானும் லேடிஸ் கெட்டப் போட்டு உட்காந்துருக்கேன். அப்போ எங்கள் அம்மா வந்தது டைம், நாங்கள் அஞ்சு அண்ணன் தம்பி ஆறு பேர் எங்கள் வீட்டில்.
ஓகே.
ஒவ்வொருத்தன் அங்கே இருக்கேன், ஒவ்வொருத்தன் இங்கே இருக்கேன். இவன் என்ன சாமி சாமின்னு என்னை கூப்பிடுவேன். இந்த சாமின்றவன் ஆளாக காணாமல் எங்கே எங்கன்னு தேடி வர்றப்ப என்னை கடந்து தேடிக்கிட்டே இருக்கு. எல்லாத்தையும் என்னை பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்க்குது. எங்கே என் பிள்ளை வந்தானே பார்த்தீங்களா, சாமி வந்தானே பார்த்தீங்களா, எல்லாத்தையும் கேட்குது. நான் உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த அத்தை சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பார்வை அந்த அத்தாச்சிக்கு அது பிள்ளை உட்காந்துருக்கு, அதை விட தெரியாமல் என்னை கடந்து கடந்து என்னது யார் யார் பிள்ளைங்க பூரா உட்காந்துருக்கு, இம்புட்டு பிள்ளைங்க உட்காந்துருக்கு, என் பிள்ளைய காணாமே தேடுதுங்க. அத்தாச்சி இந்த இது யார், இவ யார், அடி யாத்தே அப்படின்னு அந்த கிராமத்துக்கு இன்னும் சில வார்த்தைகள் சொல்லி இவன் தான் உட்காந்துருக்கான. டேய் என்னடா இது அலங்கோலம், என்ன காத்தி எப்படி என்ன பண்ணி வச்சிருக்க, இப்படி உட்காந்துருக்கேன். ஐயோ எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, ஒரு பெண் குழந்தை இல்லைன்னு.
இல்ல
இந்த ஆறு குழந்தை போன்ற காரணமே பெண் குழந்தை இல்லைன்னு தான். ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் பிறந்தேன், அதுக்கப்புறம் அங்கே ட்வின்ஸ் ராம் லக்ஷ்மணன் மூணு பேர், மூணு பேர் இறைவனாக கொடுத்த அடுத்த பசங்க. நாலாவதுலேருந்து எங்கள் அம்மா எதிர்பார்த்தது, எனக்கு ஒரு பையன் பிறக்காதா, பையன் பிறக்காதா. நாலாவதும் ப சாரி பொண்ணு பிறக்காதா, பொண்ணு பிறக்காதா.
பொண்ணு பொறக்காதா?
நாலாவதும் பையன். சரி ரைட்டு ஓகே, இன்னும் முடியலை, குடும்ப கட்டுப்பாடு பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறப்ப எங்கள் வீட்டில் எல்லாம் சண்டை போட்டு எங்கள் அப்பா தரல, முடியாது, எனக்கு ஒரு பேத்தி வேணும், பேத்தி வேணும், பேத்தி வேணும் சண்டை போட்டு அஞ்சாவது ஒரு பையன்.
ஆ.
முடி போதும். எங்கள் அம்மாவுக்கு நல்லா, எங்கள் அம்மா கொஞ்சம் வெயிட் எனக்கு தெரியாது, அப்போ ரொம்ப குண்டாக இருந்தாங்களா. வர வர வந்து குழந்தை வந்து கொஞ்சம் ஒல்லி ஆகிட்டாங்க, போதும், இனிமேல் அடுத்த குழந்தை பிறக்கிற அளவுக்குலாம் சக்தி இல்லை உடம்புல. இப்போ வழக்கம்போல எங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய சண்டை, இல்லை முடியவே முடியாது, ஒத்துக்கிற முடியாது, பெரியவங்க எல்லாம் முடியாது, எங்களுக்கு ஒரு பேத்தி வேணும், பேத்தி வேணும், பேத்தி வேணும், பேத்தி வேணும்னு சொல்லி அஞ்சாவதும் பையன்.
ஏ
ச அஞ்சா, ஆமாம் அஞ்சு பையன். அதுக்கப்புறம் போராடி சண்டை போடுறதுல முடியவே முடியாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. இது நான் ஒரு பெரிய கதையாகவே நான் வச்சுருக்கேன்.
ஆ.
எங்கள் அப்பாவோட ஸ்டோரி சினிமாவில் முக்கியமானவங்களுக்கு ஃபுல்லாக நான்.
<laughs>